வாசிப்பது பத்மா சகாதேவன். தமிழ்நாட்டின் மிக பெரும்பான்மையான சமுதாயமான வன்னியர் சமுதாயம் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் மிகவும் பின்தங்கியுள்ளார்கள். இவர்களுக்காக மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கடந்த 1/12/2020 அன்று வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீடு கோரி அறவழி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த வன்னியர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தினார்கள். அதன் எதிரொலியாக வன்னியர்கள் சாலை மறியல் மற்றும் ரயில் மறியலில் ஈடுபட்டனர். இது சம்பந்தப்பட்ட பெரம்பலூர் பகுதியில் உள்ள சூர்யா, ரமேஷ், விக்கி, மாரிமுத்து, சக்திவேல், செல்வகுமார் கடந்த 8ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். மேற்படி இளைஞர்களை விடுதலை செய்ய தலைவர் G.K. Mani, A.K. Murthy, Thirukachur Arumugam, வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு ஆதரவாக வழக்கு தொடுத்து நிபந்தனை ஜாமீனில் இன்று விடுவிக்கப்பட்டார்கள். இவர்களை மாவட்ட செயலாளர் விநாயகம், வழக்கறிஞர் சுரேஷ் பிரசாத், பழனி கருப்பசாமி, சங்கரபாணி, ரா. சீனிவாசன், மூர்த்தி, கிஷோர் குமார், கிருபாகரன், திலீப் குமார் ஆகியோர் சிறைச்சாலைக்கு சென்று பத்திரமாக தனது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு வாகனத்தை அனுப்பி வைத்தார்கள். இதில் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.